மாலை நேர நல்வாழ்த்துக்களை தெரிவித்து சுருக்கமாக சில கருத்துக்களை கூறிவிட்டு விடைபெற விரும்புகின்றேன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் நாம் பெற்ற வெற்றி விழாவையும் இவற்றையெல்லாம் இணைத்து இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணகர்த்தவாக இருந்த தளபதி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவையும் நடத்துவதற்காக இந்த கோவை மண்ணை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். எந்த கோவை மண்ணை மையமிட்டு திராவிட இயக்க அரசியலுக்கு சவால் விட்டார்களோ, யார் சவால் விட்டார்களோ அவர்களை அதே கோவை மண்ணிலே வீழ்த்திய நேரத்தில் அந்த கோவை மண்ணிலே இந்த பாராட்டு விழாவை, முப்பெரும் விழாவை நடத்துவதுதான் சிறப்பானது என்பதை புரிந்து கொண்டு இந்த முடிவை எடுத்தமைக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கலைஞர் அவர்களை பற்றி பேசுவதற்கு ஏராளமான செய்திகள் உண்டு. இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றில் 50 ஆண்டு காலம் தினசரிகளிலே முதல் பக்க செய்தியாக இடம்பெற்ற ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நிர்வாக ஆற்றல், களப்பணி, மொழி ஆளுமை, கலை, இலக்கியம் என்று எந்த துறையில் அவர் கால் பதித்தாலும் அதிலே வெற்றிகரமான ஒரு தலைவராக அவர் வலம் வந்ததை பார்க்கின்றோம். அவர் அரசியலிலே இலக்கியம் பேசினார், இலக்கியத்திலே அரசியல் பேசினார். உடைந்த வாளாக இருந்தாலும் ஓர் வாள் கொடுங்கள் என்று வீரம் கொப்பளிக்க பேசிய வசனமாக இருக்கட்டும். ஓரணா நாணயத்தின் விளிம்பு போல உன் கூந்தல் அழகானது என்று 70 வயதை கடந்த பின்னாலும் இளைய தலைமுறைக்கும் காதல் கவிதைகளை கற்றுக் கொடுத்த அந்த பாவனையாக இருக்கட்டும். எல்லா துறைகளிலும் கலைஞர் அவர்கள் எல்லா தரப்பட்ட தலைமுறையினரையும் ஈர்க்கக்கூடியவராக இருந்தார். அப்படிப்பட்ட அருமைக்குரிய முத்தமிழ் அறிஞருக்கு நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு நிறைவு விழாவை இந்த கோவை மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் 2004ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் இதே தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் 40 இடங்களிலும் வெற்றி பெற்று ஒரு மாபெரும் இமாலய சாதனையை நிறைவேற்றி காட்டினார். 20 ஆண்டு காலம் கழித்து அவருடைய அருமைக்குரிய மகனார் தளபதியார் அவர்கள் அதே சாதனையை நிகழ்த்தி இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார். இந்த மாபெரும் சாதனையின் மூலமாக பாசிஸ்டுகளுக்கு ஒரு வேகத்தடையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். மொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டுடைய அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு நிலையை அவர் ஏற்படுத்தியிருக்கின்றார். சிறுபான்மை மக்களிடம் இருக்கக்கூடிய அச்ச உணர்வை போக்கியிருக்கிறார். விளிம்பு நிலை மக்களிடம் இருந்த அச்ச உணர்வை போக்கியிருக்கிறார். இன்று தளபதி அவர்களுடைய அரசியல் துப்பாக்கியில் 40 தோட்டாக்கள் இருக்கின்றன. அந்த 40 தோட்டாக்களும் சமூக நீதியை முடங்கக்கூடிய தோட்டாக்கள், மனித உரிமைகளை பேசக்கூடிய தோட்டாக்கள், இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்காக துடிக்கக்கூடிய தோட்டாக்கள். இந்த மாபெரும் வெற்றியை ஈட்டியதன் மூலமாக மொத்த இந்தியாவுக்கும் தமிழ்நாடு அரசியல் வகுப்பை எடுத்திருக்கிறது. திராவிட மாடல் அரசை மையமாக வைத்துத்தான் இனி எதிர்கால இந்தியா இயங்கும் என்ற ஒரு நிலையை அவர் உருவாக்கியிருக்கிறார். அதற்காக ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் சார்பிலே நாம் அவரை மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். விட்டுக் கொடுத்தலின் மூலமாக ஒரு மாபெரும் சாதனையை செய்ய முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சமகால அரசியலிலே விதைத்து சமூக நீதிக்கும் ஜனநாயகத்திற்கும் மதச்சார்பின்மைக்கும் மகுடம் சூடக்கூடிய அற்புதமான வெற்றியை ஈட்டியதற்காக மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே எங்களுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை மீண்டும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள்.